TNPSC group 4 தேர்வுகளுக்கு ஒரு குட் நியூஸ் வந்து தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ 2025க்கான குரூப் 4 வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறதுக்கு. ஸோ இந்த குரூப் 4 ஆனது எப்போ நடக்கும்? ஸோ உடனே அடுத்தடுத்து குரூப் 4 வர காரணம் ஒரு சில காரணங்களும் இருக்குது. ஸோ இந்த குரூப் 4 ஆனது எப்போ வரும், அதுக்கான நோட்டிஃபிகேஷன், அதுக்கான முன்னறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி எல்லாருமே பாருங்கள். ஏன்னா இது ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்காக புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கும் போட்டுக்கோங்க. நம்ம டெய்லியும் வரக்கூடிய கவர்மெண்ட்டு வேலைவாய்ப்புகள், அதே மாதிரி அரசு நடத்தும் எக்ஸாமுக்கான ரிசல்ட்டுகள் அனைத்தும் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போட்டுக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம். தமிழக அரசு TNPSC group 4 தேர்வுக்காக இலவச பயிற்சி வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா நடத்திருக்காங்க. ஸோ சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வண்ணாரப்பேட்டையில் பயிற்சி வகுப்புகளை நடத்துகிறார்கள். விருப்பமுள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 10, 2025க்குள்ளே விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில நியூஸ்களை வந்து கொடுத்துருக்காங்க. TNPSC group 4 தேர்வாளர்கள் குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு பணியில் சேர வேண்டும் என லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா இரவும் பகலும் பாராமல் படித்து வராங்க. ஸோ அந்த வகையில் அரசு பணியாளர்கள் தேர்வு வாரியம் சார்பாக குரூப் 1 முதல்ல குரூப் 4 வரை வந்து பார்த்திங்கன்னா தேர்வுகளை நடத்தி வருகின்றது. இதன் மூலம் இளைஞர்கள் அரசு பணியில் இணைந்து வருகிறார்கள். அந்த வகையில் கிராம நிர்வாகிகள் அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் பதவிக்கான குரூப் 4 தேர்வு வந்து பார்த்திங்கன்னா நடத்திருக்காங்க. ஸோ இதில் குரூப் 4 தேர்வில் அறிவிப்பு வரும் ஏப்ரல் வந்து பார்த்திங்கன்னா 25ஆம் தேதி வெளியாக என வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ஜாஸ்தியெல்லாம் கிடையாதுங்க, ஏப்ரல் மாதம் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் ஆனது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்காக தொடர்ந்து ஜூலை 13ஆம் தேதி இதற்கான தேர்வு நடைபெற்றது. அதாவது இந்த தேர்வு 15,000க்கும் மேற்பட்டு எழுதுனாங்க போன வருடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதை அடுத்து TNPSC group 4 தேர்வு எழுதுள்ள தேர்வாளர்களுக்கு தமிழக அரசு சார்பாக இலவச பயிற்சி வகுப்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது தொடர்பாக சென்னை மாவட்டம் ஆட்சித்தலைவர் ரஷ்மி சித்தார்த் ஜகோடா வெளியிட்டுள்ள அறிவின்படி, சென்னை கிண்டி தொழில்சார் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி காட்டு மையத்தில் இயங்கி தர்ணாவா பயிலும் வட்டத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் நடத்தப்படுவது கிராம நிர்வாக அலுவலர் இலவச பயிற்சி வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா நடத்திருக்காங்க. ஸோ இதுக்கான விண்ணப்பிக்க அழைப்பு வந்து பார்த்திங்கன்னா இளநிலை உதவியாளர் தட்டச்சர் பதவிக்கான ஒருங்கிணைந்த TNPSC group 4 தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வண்ணாரப்பேட்டை தான் நடத்துகிறாங்க. ஸோ இது அரசு வட சென்னை ITI வளாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா துவங்கப்பட உள்ளது. இப்பயிற்சிக்கு வகுப்பானது வார நாட்கள் திங்கள் மற்றும் வெள்ளி வரை நடைபெற உள்ளது. இத்தேர்விற்கு குறைந்தபட்சம் கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ விண்ணப்பப்படி நகலுடன் தங்களது ஆதார் அட்டை நகல் மற்றும் பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்துடன் 10/2/2025க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சென்னை 32 கிண்டி தொழிற்சார் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் நேரடியாக ஏதாவது ஒரு வேலை நாட்களில் அணுகுமாறு வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஸோ மேலும் விவரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா cgpecg@gmail.com என்ற வந்து மின்னஞ்சலில் தொடர்பு கொள்ளலாம் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டைம் கடைசி டேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10/2/2025 தான் டைம் இருக்குது. ஸோ உடனடியாக இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நல்லா கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி என் ஃப்ரெண்ட்ஸ் போயிருக்காங்க. ஸோ அவங்க வந்து சொன்னதை வந்து சொல்கிறேன். ஸோ வேறு டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, சொல்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.